நான் உன்னை நேசிக்கிறேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்காக சிலுவையில் மரித்ததால்.
நீ என் கைகளில் இருந்தால் எப்படி உணருகிறாய்?
நான் இப்போதும், எப்போதும் உங்கள் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று நினைக்கிறேன்.
நீ எப்படி என்னை நேசிக்க முடியும்?
உம்முடன் இருப்பதன் மூலம்.
நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள். அப்பொழுது நான் உங்களுக்குச் செவி கொடுப்பேன். எரேமியா அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனங்கள் பன்னிரண்டு.
உங்களுடன் அமைதி நிலவட்டும்.